இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதி உன்னத உயர் சபையிலே இருந்து அதி உன்னதமான உயர் வேலையாகிய அற்புதமான இனிய காலை வேளையிலே அனைத்து உயிர்களும் இன்புற்று எழுகின்ற அற்புதமான அத்தகைய ஓசை மிழுந்தோங்கி வருகின்ற உயர்ந்தோங்கி வருகின்ற அத்தகைய உன்னதமான நிலை போல உயர்வான உன்னதமான உத்தமமான உலகானது அமைதியாக ஆனந்த நிலையாக அனைத்து மாந்தர்களும் நிலைக்குள்ளும் அர்ப்பணித்து எழுகின்ற அற்புத பிரபஞ்ச நல் விழிப்பு நேரமதிலே படைக்கின்ற நேரமதிலே அற்புதமாக அத்தகைய பேராற்றல்களை உலகை பார்க்கின்ற நிலையிலே உயர்வான மாந்தர்களின் சிந்தைக்குள்ளே எழுகின்ற அற்புதமான நினைவலைகள் நீக்கமர நல்லலைகளாக நற்சிந்தனை அலையாக உயர் சிந்தனை எண்ணங்களாக உதவிடும் நல் எண்ணங்களாக உயர்வாக கொடுத்திட்ட யுகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையினை உள்ளமைத்து உயர்வாக உன்னதமாக உயர் இறையை வணங்கி நின்று உயர் சபையின் மகத்துவத்தை கண்டுணர்ந்து அற்புதமாக ஆனந்த கூத்திலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் கண்டுகொள்ள இருக்கின்ற அற்புதமான சீடர்களுக்கும் நற்சபையிலே வந்து தன்னை தொலைத்து இறையை காண்கின்ற அற்புதமான நிலை கொண்ட சீடர்களுக்கும் தன் நிலையை தான் என்ற நிலையை நான் என்ற நிலையை எனக்கு என்ற நிலையிலெல்லாம் தொலைத்து வந்து அற்புதமாக எல்லாம் எல்லோர்க்கும் இறைவன் எல்லோர்க்கும் மாணவன் என்பது போல் அனைத்து நிலைகளும் எல்லோர்க்கும் என்பதை மனதிலே கொண்டு உயர்வான நல் யுக மாற்றத்தை காணச் செய்கின்ற மலரச் செய்கின்ற அற்புதமான அத்தகைய மகா மகேஸ்வரன் பயணத்துடனே தன்னை இணைத்து பயணப்பட்டு தன் நிலைகளையும் உயர்த்தி தன்னை சார்ந்தவர்கள் நிலைகளையும் உயர்வாக உன்னத சபையின் வழியிலே நிறுத்தி அற்புதமாக பயணப்படுகின்ற ஆற்றல் மிகுந்த சீடர்களுக்கு அனுக்கிரக ஆசியானது, ஆற்றல் மிக்க ஆசியானது, சித்த ஆசியானது, சிவ ஆசியானது, உயர் ஆசியானது, உன்னத ஆசியானது உயர்வாக வழங்கப்பட்டு உன்னதமாக வழங்கப்பட்டு நம்பி வருகின்ற நற்சபை நூல் திறந்து ஓடி வருகின்ற உயர் சபை நூல் திறந்து தேடி வருகின்ற தெய்வீக சபை நூல் திறந்து மாற்று நிலைகள் எதுவும் இன்றி மயக்கமுற்ற நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்கின்ற அற்புதமான மகோ உன்னத உயர் பயணத்தை எளிய முறையிலே கற்றுத்தருகின்ற ஏற்ற மிகுந்த அகத்திய பெருமகனார் அமர்ந்த அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புதம் நிகழ்த்துகின்ற அருந்தலத்திலே இருந்து உங்களுக்கெல்லாம் அதிகாலை ஆசியை, அற்புத காலை ஆசியை, அதிகாலை அனுக்கிரக நிலையினை கதிர் நிலை பரவி நிற்பது போல் உங்கள் இல்ல நிலைகள்லாம் நற்சபையின் அனுக்கிரகம், பொற்சபையின் அனுக்கிரகம், பொன்னம்பல சபையின் அனுக்கிரகம், தேவ சபையின் அனுக்கிரகம், தேவ சித்த சபையின் அனுக்கிரகம் அற்புதமாக பரவி நிற்கின்றது. இல் சபைகள் தோறும் கிளை சபைகள் தோறும் உன்னதமாக உயர்வாக நம்பி நிற்கின்ற அற்புதமாக அத்தகைய நிலைக்காக இல் சபைகள் அனைத்துமே அகத்தியன் கூறியது போல் பிரபஞ்ச சபையாக மிளிர்ந்தோங்கி நின்றுண்ட மாற்று நிலைகள் வேற்று நிலைகளுக்கு உள்ளெல்லாம் பயணப்படாது உயர்வான இறை வழி பயணப்பட்டு ஆற்றல் மிகுந்த அற்புதமான அத்தகைய நல்யுக மாற்றத்திற்கு அமைக்கப்பட்ட நற்சபையிலே பயணிகளாக வந்து ஏறிக்கொண்டு அற்புதமாக உங்களை மறந்து, அற்புதமாக தங்களை மறந்து, தங்கள் தரம் மறந்து, நிறம் மறந்து, நான் என்கின்ற அத்தகைய அகம் மறந்து பயணப்படுகின்ற போது உங்களுக்குள் அத்துணை ஐஸ்வர்ய நிலைகளும் கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு உங்களை அடையாளப்படுத்துகின்ற அற்புத நிலைகளும் வரும் காலங்களே தொடங்கும் என்பதை கூறி, வந்தவுடன் அமர இடமும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளவும் தன்னை முக்கியப்படுத்தி கொள்ளவும் உற்ற தலம் இதுவல்ல, இது உயர்ந்த தலம், உயர்ந்தவன் மட்டும் அமர்ந்த தலம் என்பதை மனதிலே கொண்டு உயர்வாக அனைவரும் பயணப்பட, உன்னதமாக அனைவரும் பயணப்பட, நிறைவாக அனைவரும் பயணப்பட, நிம்மதியாக பயணப்பட அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட நிகரில்லா அத்தகைய பெரு மாற்றத்தை நிகழச் செய்வதற்காக அமைக்கப்பட்ட சபை என்பதை மனதிலே கொண்டு கலியுகத்தை மாற்றுவது களி குடிகொண்ட அத்துணை மாந்தர்களுக்குள்ளும் சென்று அத்தகைய களியை தகர்க்கின்ற, அதை தகர்க்கெறிகின்ற அற்புதமான பணிதனை சபை செய்கிறது. அதன் மூலமாக மாந்தர்களின் அத்தகைய களி நிலையை அகற்றுவதன் மூலமாக நல் நிலைகளை படைக்கின்ற அற்புதமான நற்சபை, நற்பயணத்திலே பொற்பயணத்திலே சபை சபையை அமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்து ஆனந்த ரூபனாக அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக இறை அமர்ந்து இறை பேராற்றல்கள் அமர்ந்து இயல்பிலே வாழ்கின்ற தலமாக, வழி நடத்துகின்ற தலமாக, வருவோர்க்கு அனுக்கிரகத்தை வழங்கி நிற்கின்ற தலமாக இருக்கின்றது என்பதை மட்டும் உயர் சிந்தையிலே நிறுத்தி, உத்தம சிந்தையிலே நிறுத்தி, தங்களுக்குள் எழுகின்ற அத்துணை நிலைகளையும் இறையருளால் வென்று தனக்குள்ளே புகுந்து காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளையெல்லாம் வேறறுத்து வேண்டியன் அமர்ந்திருக்கின்ற அத்தகைய வேண்டாத நிலைகள்லாம் தகர்த்து வேண்டியவனாகிய இறைவன் அமர்ந்திருக்கின்ற நமக்குள்ளே, உனக்குள்ளே, உங்களுக்குள்ளே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய வேந்தனின் நிலைதனை நீங்கள் அடைய வேறுபட்ட மாறுபட்ட நிலைகள்லாம் களை எடுக்கின்ற அற்புதமான கருணை மிகுந்த அத்தகைய கருணாகரன் அமர்ந்திட்ட அற்புதமான தலம் என்பதை கண்டு உயர்வாக பயணப்படுங்கள், உன்னதமாக பயணப்படுங்கள். உயர் பிரபஞ்சத்துக்கு கொடுத்திட்ட பிரபஞ்சத்திற்கு கொடுத்து வாழ்ந்திட கற்றுக்கொண்டு கற்பனையிலும் காண முடியாத இறை அனுகிரகத்தை பெற்று உங்கள் வழி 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 வருகின்ற அத்துணை வாரிசு நிலைகளுக்கும் நல் பாதையை, நல் யுகத்தை, நல் வழித்தடத்தை அமைத்து கொடுக்கின்ற அற்புதமான பயணத்திலே நீங்கள் இணையும் போது இறை உங்களுக்கு அத்துணை அனுகிரக நிலைகளையும் வாரி வாரி வழங்கக்கூடிய உன்னதமான தருணங்கள் உயர்வாக வரும் காலங்களிலே தொடர்ந்து நிற்க நிகரில்லா நித்திய திருவடிகளை யாமும் அத்துணை பேராற்றல்களும் வணங்கி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என சிவநூல் வழியாக, சித்த நூல் வழியாக, பெருநூல் வழியாக, பெருமகா நூல் வழியாக, பெற முடியாத நூல் வழியாக, பெற்றமர்ந்த நூல் வழியாண்ட பேரானந்த நூல் வழியாக, பெரும் அனுக்கிரக நூல் வழியாக, பெரு ஆசீர்வாத நூல் வழியாக, ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கின்ற அற்புத நூல் வழியாக அதிகாலை பொழுதிலே, அற்புத காலை பொழுதிலே, சிவசித்த மகா காலை பொழுதிலே, மகா சபையிலே இருந்து மகோ உன்னத அகத்திய வாக்காக, அற்புத ஔவையின் வாக்காக, முக்கத்து முக்கோடி தேவர்களின் வாக்காக, நவகோடி சித்த பெருமக்களின் வாக்காக, நல்நூல் வழியாக நற்கருணை இறை வழியாக உங்கள் இல்லங்கள் தோறும், கிளைச்சபைகள் தோறும், பிரபஞ்சம் தோறும் ஆசி நிலைகள் பகிரப்படுகிறது. சித்தனுக்கு சூட்சமமாக வழங்கப்பட்ட அத்தகைய சிவ ஆசியிலே இருந்து, சித்த ஆசியிலே இருந்து, உயர் உன்னத ஆசியிலே இருந்து, உத்தம ஆசியிலே இருந்து உங்களுக்கும் பகிரப்படுகிறது. உங்கள் வழி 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 வருகின்ற நற்சீடர்களுக்கும் பகிரப்படுகின்றது. நற்சபையிலே இருந்து நல்காலை வேளையிலே ஐஸ்வர்யங்கள் பெருகி நிற்க அற்புதமாக வணங்கி நிற்கும் வரம் கொடுக்கின்ற வரமாக வன்றமர்ந்த ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் அமர்ந்த அதிசய அபூர்வ பேழையமர்ந்த ஆற்றல் மிகுந்த சித்த நிலை கொடி குடி கொண்டு கொடி நட்டி அற்புதமாக அருளாட்சி செய்கின்ற அற்புதமான தளத்திலே இருந்து தன்னை இழந்து தன்னை மறந்து தவழ்ந்து தவழ்ந்து அற்புதமாக தரமாக பயணப்படுகின்ற போது உயர்வான உன்னத நிலைகள் அனைத்தும் உங்களுக்குள்ளாக நிகழும் என்பதை கூறி அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.